Hello friends, welcome to fairo recipes. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வித விதமாக ஸ்நாக்ஸ் செய்யலாங்க. ஒரே ஒரு பொருள் போதும், அதுதான் ரவை. அதை வந்து நான் ஒரு கப் அளவு எடுத்து ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கிட்டேன். என்னால் எவ்வளோ அரைக்க முடியுமோ அவ்வளோ அரைச்சிக்கிட்டேன். நமக்கு ரொம்ப ஃபைனான பவுடர்லாம் கிடைக்காது மைதா மாவு மாதிரி. இந்த மாதிரி லைட்டாக வந்து கொர கொரன்னு தான் இருக்கும். பரவாயில்ல, உங்களால் எவ்வளோ அரைக்க முடியுமோ, உங்கள் மிக்ஸி எவ்வளோ அரைக்குதோ அவ்வளோ அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கப் ரவைக்கு அரை கப் தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். நீங்கள் எந்த பாத்திரத்தில் ரவை எடுக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தில் ஹாஃப் போர்ஷன் வந்து நீங்கள் தண்ணி எடுத்துகிட்டு நல்லா போட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் ரவை ஒரு ஊற வைக்கணும். ஊற வைக்கும் போது பார்த்திங்கன்னா அப்சர்வ் ஆகி கொஞ்சம் டைட் ஆகும், தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகி. ஸோ அதுக்காக தான் நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு ஒரு கொஞ்சமாக எண்ணெய் அப்படியே மேலே தெளிச்சு விட்டு தூவி விட்டுட்டு நல்லா அது மூடி போட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு இதுக்குள்ளே வந்து கொஞ்சம் ஸ்டஃபிங் பண்ணணும். அதுக்கு நான் ஒரே ஒரு மீடியம் பெரிய சைஸ் உருளைக்கிழங்க நல்லா கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். கட் பண்ணி நல்லா வேக வச்சு உப்பு போட்டு வேக வச்சது தான் எடுத்து இந்த மாதிரி ஸ்மேஷர் வச்சு நல்லா நசுக்கிட்டேன். இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு இது கூட கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறம் உங்கள்கிட்ட கொத்தமல்லி தழை, புதினா தழை, அப்புறம் ஹெர்ப்ஸு, சீசனிங்ஸ் இது மாதிரி எது இருந்தாலும் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்புறமா இது கூட கரம் மசாலா ஒரு ஹாஃப் டீஸ்பூனும், அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் சேர்த்துருக்கேன். டொமேட்டோ கெச்சப் உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் கொஞ்சமாக தக்காளி பியூரி இல்லைன்னா லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க, ரொம்ப ருசியாக இருக்கும். நல்லா இதில் உப்பு போடல, ஏன்னா நான் உருளைக்கிழங்குல உப்பு போட்டு நல்லா வந்து வேவிச்சிட்டேன். ஸோ அதுக்காக உப்பு போடல. அப்புறமா இதை வந்து அந்த மாவு நல்லா ஊறிடுச்சு. ஸோ அதை நல்லா நீள்வாக்கில் ரோல் பண்ணிவிட்டு ஈவனாக கட் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு உருண்டையும் சமமாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு சப்பாத்தி உருண்டையாட்டம் நல்லா வந்து நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே வந்து தேய்ச்சி வச்சு உருண்டை பண்ணி வச்சுருக்கேன். ஒரு உருண்டை எடுத்து நல்லா மைதா மாவு மேலே லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு உங்களால் எவ்வளோ தேய்க்க முடியுமோ அவ்வளோ தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு மாவை நான் தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து ஃபஸ்ட்டு மாவு தேய்ச்சி எடுத்து வச்சாச்சு. அடுத்தது ரெண்டாவது மாவையும் நல்லா வந்து சன்னமாக, ரொம்ப சன்னமாக தேய்ச்சி வச்சுருக்கிறேன். அப்போ தான் நமக்கு பஃபெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு வரும். அந்த சன்னமாக தேய்ச்சி வச்சுருக்கிற மாவு மேலே நம்ம உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங்க்கு ரெடி பண்ணோம்ல மசாலா உருளைக்கிழங்கு, அதையும் மேலே வச்சு நல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணிடலாம்.
அந்த ஒரு ரவுண்டு ஃபுல்லாகவே வர அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஃபஸ்ட்டாக தேய்ச்சி வச்சுருக்கோம்ல அந்த மாவு, அதை எடுத்து அது மேலே வச்சுட்டு இந்த மசாலாலாம் நல்லா அந்த மாவில் ஒட்டணும், பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ரோலர் வச்சு நல்லா அழுத்தி ரோல் பண்ணிட்டேன். இது நீங்கள் கவலையப்பட வேணாம், இந்த ரவை மாவு வந்து நமக்கு கொஞ்சம் கூட மாவு பிரிஞ்சு போகாது. ஸோ நல்லா டைட்டாக இருந்துச்சுன்னா நல்லாவே நீங்கள் உருண்டை பண்ணலாம். இந்த மாதிரி நல்லா வந்து அழுத்தி அழுத்தி விட்டுக்குங்க. நல்லா அந்த மசாலாவில் ஒட்டுற மாதிரி நல்லா அந்த மாவை நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு எண்ணெய்க்குள்ளே போடும்போது பிரிஞ்சு வராமல் இருக்கும். நல்லா வந்து எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு கம்மியான எண்ணெய் செலவாகும். நிறைய ஆயிலில் போடணுன்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி இது வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு நமக்கு அவசியம் இல்லை. நமக்கு நல்லா அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கினோனையுமே நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சம் மசாலாவெல்லாம் வந்து எண்ணெயில் கொஞ்சம் போகும் தான், ஆனால் நமக்கு வந்து எல்லாமேலாம் போகாது. லைட்டாக வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக உதிரும், அவ்வளோதான். ஆனால் நமக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த ஸ்டஃபிங் எல்லாம் மொறு மொறுன்னு நல்லா வெந்திருக்கும். அப்புறம் பேலன்ஸ் இருக்கிற மீதி ரெண்டு மாவில் நான் இந்த டாக்கோஸ் எல்லாம் சைஸில் ஒரு சைஸில் இருக்கும் தெரியுமா, மசால் போடாமல் டாக்கோஸ் சாப்பிட்டா எப்படி இருக்கும், இந்த முக்கோணம் முக்கோணமாக அந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி அதையும் வந்து ஒரு எண்ணெயில் போட்டு நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். ரொம்ப நேரம் வரைக்கும் மொறு மொறுன்னு இருக்குங்க. இதில் நான் குட்டி குட்டி சமோசாஸும் செஞ்சுருக்கிறேன். சும்மா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி அந்த டாக்கோஸ் மாதிரி இருக்கிறதையெல்லாம் எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு உள்ளே அழுத்தி அழுத்தி பொரிச்சா நல்லா மொறு மொறுன்னு உப்பி உப்பி வந்துச்சுங்க. இது வந்து ரொம்ப நேரம் வரைக்கும் நீங்கள் வந்து மொறு மொறுன்னு வச்சுருக்குது. சூப்பராக இருந்துச்சு. இதை நீங்கள் ஒரு கவருக்குள்ளே போட்டு சேவ் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நாள் சாப்பிட்லாம், மொறு மொறுன்ட்டே இருக்குது. இது வந்து சமோசாஸும் கொஞ்சம் செஞ்சு குட்டி குட்டியாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.